ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய அக்ஷராபியாசம் கல்வி. ஆ என்ற சொல்லுக்கு சப்தம் எத்தனை? ஒரே சப்தம். சப்தத்திற்கு வடிவம் உண்டோ? உண்டு. வடிவம் இருக்கிறதென்றால் பார்க்கலாம் அல்லவா? ஆம். இதோ ஆ என்று சொல்லிவிட்டேன். அதன் வடிவத்தை பார்த்தீரா? இல்லை. என்ன காரணம்? வடிவம் உண்டானால் காண வேண்டுமல்லவா? ஆம். எனில் சப்தத்திற்கு வடிவம் காணுவதில்லை. எனில் வடிவமுள்ளது எதற்கு? அந்த சப்தம் இன்னதென்று தெரிய ஏற்படுத்தியுள்ள கோடுகளுக்காகும். ஆகாரத்திற்கு எத்தனை வடிவம் உண்டு? உலகில் எத்தனை மொழிகள் இருக்கின்றனவோ அத்தனை கோடுகளான வடிவங்கள் இருக்கின்றன. அப்போது அந்த அகாரம் எனப்பட்ட எழுத்துகளுக்கெல்லாம் ஒரே சப்தம் இல்லாமல் வெவ்வேறு சப்தம் சொல்லுவதுண்டோ? இல்லை. அகார கோடுகளுக்கெல்லாம் ஒரே சப்தம் இல்லாமல் வெவ்வேறில்லை. எனில் எழுத்துக்கள் மட்டும் பலவிதத்தில் இருக்கின்றன. நீர் முன்பு 51 அக்ஷரங்கள் இருப்பதாக சொல்லி இருக்கிறீரல்லவா? தவிர எத்தனை மொழிகள் உண்டோ அவைகளுக்கெல்லாம் தனித்தனியாக எழுத்துகள் இருப்பதாகவும் சொல்லியிருக்கிறீரல்லவா? அப்படி ஆலோசிக்கும் பொழுது இந்த உலகில் 51க்கும் அதிகமான மொழிகள் இருக்கின்றன. அந்த மொழிகளுக்கெல்லாம் ஒவ்வொரு வித எழுத்துக்கள் இருக்கின்றன. அவ்வாறே 51க்கும் அதிகமான அகார எழுத்துக்களும் உண்டு. ஆகையினால் அக்ஷரம் என்று சொல்லுவது நீர் மேல் சொன்னதை விட எவ்வளவோ அதிகமான எண்ணிக்கை உண்டாகிறதல்லவா? அதுவும் தவிர ஆ என்கிற எழுத்திற்கு சப்தம் இருப்பதாக நீரே சொன்னீரல்லவா? இதோ பாருங்கள், நம்முடைய இரண்டு கைகளையும் என்ன செய்திருக்கிறோம்? இரண்டு கைகளையும் ஒன்றாக சேர்த்து கும்பிடுவது போல் கூப்பியிருக்கிறீர்கள். இப்பொழுது நாம் நம்முடைய கைகளை என்ன செய்திருக்கிறோம்? கைகளை திறந்து ஒன்றுக்கொன்று வேறுபடாமல் விரித்து பிடித்திருக்கின்றீர்கள். இது எந்த விதத்தில் இருக்கின்றது? அது திறந்து அகார ரீதியில் இருக்கிறது. இதற்கு சப்தம் உண்டாயிற்றோ? இல்லை. எனில் இதோ பாருங்கள், இப்பொழுது நம்முடைய வாய் எப்படி இருக்கின்றது? மூடி இருக்கின்றது. இதற்கு அகாரம் என்று சொல்லக்கூடுமா? சொல்லக்கூடாது. இப்பொழுது நாம் என்ன செய்திருக்கிறோம்? இப்பொழுது வாய் திறந்து அகார ரீதியில் இருக்கிறது. அதற்கென்ன சொல்ல வேண்டியது? அகாரம் என்று சொல்ல வேண்டும். அப்பொழுது அகாரத்திற்கு சப்தம் உண்டோ? இல்லை. அதனால் சப்தம் என்பது உண்டாக்குவதோ அல்லது தானே உண்டாவதோ? உண்டாக்குவது. அப்பொழுது உண்டாக்குவது நாசமுள்ளதோ நாசமில்லாததோ? நாசமுள்ளது.
ஆ என்கிற சப்தத்தை உண்டாக்கும் பொழுது நமதுள்ளில் இருக்கின்ற ஜீவன் உள்ளில் அடங்குகின்றதோ அல்லது வெளியில் போகின்றதோ? வெளியில் போகின்றது. அவ்விதமே நாம் ஒவ்வொரு சப்தமும் உண்டாக்கி நம் உள்ளில் இருக்கும் ஜீவன் நாள்தோறும் வெளியில் போய் நாளடைவில் தீர்ந்து விடுகிறது. அச்சமயம் என்ன சம்பவிக்கிறது? செத்து போகிறோம். அப்பொழுது நாம் நாசமுள்ளதையோ நாசமில்லாததையோ எதையாகவும் அப்பியசிக்கிறோம்? நாசமுள்ளதைத்தான். அதனால் தன்னைத்தான் அப்பியசிக்கின்றதுவே அக்ஷராபியாசம். அதுவேதான் வித்தியாபியாசம். முன் அத்தியாயத்தில் வித்தை என்பது அக்ஷரமாகும் என்றும் அக்ஷரம் என்பது தான் ஆகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் வித்தையாய் தானாயிருக்கின்ற பொருளை அப்பியசிக்க வேண்டும். அப்பொழுது நாசம் இல்லாதவராகின்றோம். அவ்விதம் நசிக்காமல் இருப்பதற்கு வேண்டியாகும் அக்ஷராபியாசம் செய்ய வேண்டியது. நீங்கள் இப்பொழுது சொன்ன ஆகாரம் முதலவையெல்லாம் நசிக்கின்றதாகும். அக்ஷராபியாசம் தொடரும். ஆத்ம வணக்கம்.